நான் ஜிலேபி சாப்பிட்டதே இல்லை, மன்னிப்பு கேட்க நேரம் கேட்டதே ஸ்ரீனிவாசன் தான், வானதி விளக்கம். ஹோட்டலில் ஒரு பெண் எம்எல்ஏ என்ன சாப்பிட்டார் என்பதையெல்லாம் பொது வெளியில் பகிர்வது சரியா? அவர் சொன்னது போல் நான் அன்னபூர்ணாவில் ஜிலேபி சாப்பிட்டதே இல்லை, வானதி சீனிவாசன் எம்எல்ஏ. அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் கோவை அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் சீனிவாசன் மன்னிப்பு கேட்டது சர்ச்சையாக உருவெடுத்த நிலையில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சீனிவாசன் தான் நேரம் கேட்டார். அவரை யாரும் மிரட்டவில்லை என்று பாஜக எம்எல்ஏ வானதி விளக்கம் அளித்துள்ளார். கோவையில் சிறு குறு தொழில் முனைவோர்களை நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அண்மையில் சந்தித்து பேசினார். அப்போது அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் பேசுகையில், ஒவ்வொரு பொருட்களுக்கும் விதவிதமாக ஜிஎஸ்டி போட்டு தருவது பிரச்சனையாக உள்ளது. பன்னீருக்கு ஜிஎஸ்டி கிடையாது, அதில் கிரீம் வைத்தால் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வருகின்றது. ஜிஎஸ்டி போடுவதில் கணினியே திணறுகின்றது. வானதி கூட எங்கள் கடையில் சாப்பிட்டுவிட்டு வரி குறித்து கேட்டிருக்கின்றார் என அமைச்சரிடம் தெரிவித்தார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலானது. இதைத் தொடர்ந்து மன்னிப்பு கேட்ட அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் இதைத் தொடர்ந்து அன்னபூர்ணா சீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் நேரில் மன்னிப்பு கேட்டார். இது தொடர்பான வெளியான வீடியோவில் நான் எந்த கட்சியிலும் இல்லை, தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், பொதுவாகத்தான் கேள்வியை முன்வைத்தேன், அது சர்ச்சையாகும் என்று எதிர்பார்க்கவில்லை என்று கூறியிருந்தார். இது தொடர்பான வீடியோவும் தற்போது வைரலாகி வருகின்றது. இதற்கு பல்வேறு கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் நடந்த சம்பவம் குறித்து கோவையில் வானதி சீனிவாசன் விளக்கம் அளித்தார். அப்போது கூறும்போது, தனது ஓட்டலில் ஒரு பெண் எம்எல்ஏ என்ன சாப்பிட்டார் என்பதையெல்லாம் பொது வெளியில் பகிர்வது சரியா? அவர் சொன்னது போல நான் அன்னபூர்ணாவில் ஜிலேபி சாப்பிட்டதே இல்லை. பேசும்போது நான் சாப்பிடாததையெல்லாம் அவர் கூறினார். அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சீனிவாசன் தான் நேரம் கேட்டார். அவரை யாரும் மிரட்டவில்லை. வேண்டுமெனில் அவரையே நீங்கள் நேரடியாக கேட்கலாம் என்று வானதி சீனிவாசன் தெரிவித்தார்.
கொடுத்து பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு இலவசமாக என்ன உபகரணங்கள் வேண்டுமோ அதையும் அவர்களுக்கு கொடுத்து தொழில் நடத்துவதற்கு தேவையான மூலதனமாக ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஆரம்பித்து அவர்களுக்கு அந்த பண உதவியும் செய்து எந்தவித உத்தரவாதமும் இல்லாமல், கொலாட்ரல் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தமிழகத்தில், அதுவும் தமிழகத்தில் அதிகமாக விஸ்வகர்மா பணிகள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறு விதமான பணிகள், மீன் படகு கட்டுறவங்களிலிருந்து, டெய்லர் வேலை பண்றவங்களிலிருந்து, சலூன் கடை வச்சிருக்கிறவங்களிலிருந்து, இந்த மாதிரி எளிய மனிதர்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய இந்த திட்டத்தை மத்திய அரசின் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்வின் காரணமாக தமிழக அரசு அரசிதழில் வெளியிடாமல் அந்த திட்டத்தை இங்கு அமல்படுத்தாமல் நிறுத்தி வைத்திருக்கிறது.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஏன் ஒரு எம்எல்ஏ என்கின்ற முறையிலே கூட என்னுடைய தொகுதியிலே பல்வேறு இடங்களில் நானே சென்று நேரடியாக முகாம் நடத்தி அவர்களுடைய படிவங்களை எல்லாம் வாங்கி ஆன்லைன் வாயிலாக பதிவு செய்து காத்து கொண்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான நபர்கள் கோவை தெற்கு தொகுதி, கோவை மாநகரிலே நாங்கள் எப்போது திட்டத்தை அமுல்படுத்துவார்கள் என்று காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால்